சிந்தனை செல்வன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய 5வது மாநில மாநாடு இன்று மயிலாடுதுறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வரலாற்று தேவையை நிறைவு செய்யக்கூடிய அமைப்பு உருவாகி சற்றேறக்குறைய 15 ஆண்டுகள் நிறைவடையக்கூடிய இந்த தருணத்தில் இந்த மாநாடு மயிலாடுதுறையில் நடப்பது மிகச் சிறப்பானது. தமிழ் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை சமூகங்களை சார்ந்த மக்கள் பல்வேறு நிலைகளில் போராடி முன்னேறி வருகிற நிலையில் அவர்கள் மீதான வன்முறைகளும் அதிகரித்து வருவது என்பது அதனுடைய எதிர்விளைவாக அமைந்திருக்கிறது. இழிவுகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற காலம் வரை வன்முறைகள் குறைவானதாக இருக்கும். ஆனால் அந்த இழிவுகளை ஏற்றுக்கொள்ள மறுத்து அதற்கு எதிராக அடித்தட்டு மக்கள் போராடுகிற போது அவர்கள் மீது சாதிய அடக்குமுறை, அதோடு இணைந்து அரச பயங்கரவாதத்தின் ஒடுக்குமுறையும் ஏவப்படுவது என்பது இயல்பு. அத்தகைய சூழ்நிலையில் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழ் சமூகத்தினுடைய தட்பவெட்ப சூழலை அறிந்து அடித்தட்டு மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே அந்த வன்முறைகளுக்கு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை அவர்களுக்கு வழங்கக்கூடிய வகையிலே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி உருவாக்கப்பட்டது. இடதுசாரி இயக்கத்தின் தலைமையிலே இயங்குகிற இந்த அமைப்பு தமிழகத்தின் வரலாற்று தேவையை மிகச் சிறப்பான முறையிலேயே பூர்த்தி செய்து வருகிறது என நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த மாநாட்டை மனம் நிறைந்து வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழ் சமூகத்தினுடைய பல்வேறு தேவைகள் தொடர்பாக இங்கே தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அத்தனை தீர்மானங்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய கடந்த 15 ஆண்டு கால பயணம் என்பது விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து அதோடு நின்றிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தோழமையோடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.